அனைவருக்கும் வணக்கம். இறைவனின் பூரண அருளை பெறுவதற்கு சித்தர் திருமூலர் அவர்கள் பாடிய பாடல். யாவருக்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுறை, யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு ஒரு இன்னுரை தானே. வில்வத்தையோ துளசியையோ அருகம்புல்லையோ கொண்டு இறைவனுக்கு நம்முடைய அன்பை செலுத்துவோம். பசுவிற்கு ஒரு வாய்ப்புல் அன்புடன் கொடுப்போம். உண்ணும்போது ஒரு கவளத்தை முன் வாசலிலோ பின்புறமோ மற்ற உயிரினத்துக்கு அன்போடு வழங்குங்கள். நம்மை சுற்றியிருக்கும் பிறருக்கு அன்புடன் இன் சொல்லை கூறுங்கள். இதுவே பேரன்பு. இவற்றை செய்து வந்தாலே இறைவனின் அருளை பெற்றுவிடலாம். தெய்வ அருள் கிடைத்துவிட்டால் சித்தர் பெருமக்கள், முனிவர் பெருமக்கள், யோகிகளின் பேரன்பு நமக்கு பூரணமாக கிடைத்துவிடும். இவையெல்லாம் கிடைத்துவிட்டால் தன்னை தான் அறியும் ஆசியும் வழியும் கிடைத்துவிடும். திருமூலர் அருளிய திருமந்திரம் பாராயணம் செய்வோம். திருமந்திரத்தையே வாழ்க்கை என கொண்டு சிவத்தை பூஜித்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.